Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, காஷ்மீர் மாநிலத்தில் Pahalgam என்ற இடத்தில் நடைபெற்ற தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்த சுமார் 26க்கும் மேற்பட்ட இந்தியர்களுக்காக நாம் நமது ஆழ்ந்த இரங்கலை முதலில் தெரிவித்துக் கொள்வோம். இந்த துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த அனைவர்களும் மிக விரைவாக குணமடைய வேண்டும் என்றும் நாம் இறைவனை பிரார்த்திக் கொள்வோம். நண்பர்களே, Pakistan இல் தீவிரவாதத்தால் நமது காஷ்மீர் பகுதி கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பல சிக்கல்களையும் பல இடைஞ்சல்களையும் அனுபவித்து வருகிறது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். நேற்று மதியத்திற்கு மேலாக Pahalgam பகுதியில் சுற்றுலா சென்று கொண்டிருந்த நமது இந்தியர்களை, குறிப்பாக குழந்தைகளையும் பெண்களையும் விலக்கிவிட்டு, அதிலும் குறிப்பாக நீங்கள் எந்த மதத்தினர் என்று கேட்டுக்கொண்டு அதில் இந்து மதத்தினரை மட்டுமே சுட்டு கொண்டுள்ளதாக நமக்கு தெரிகிறது. மொத்தம் 7க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இதில் பங்கு கொண்டுள்ளனர் என்று நமது நாட்டின் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி NIA என்ற அமைப்பு தற்போது கண்டுபிடித்துள்ளது. இவற்றில் 4 முதல் 5 எண்கள் தீவிரவாதிகள் Pakistan இலிருந்து வந்திருக்கலாம் எனவும், 2 தீவிரவாதிகள் நமது உள்நாட்டு காஷ்மீர் பகுதியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எனவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, இவற்றில் Pakistan இலிருந்து வெளி வந்த தீவிரவாதிகளின் புகைப்படங்களையும் ஓரளவிற்கு நமது புலனாய்வு நிறுவனங்கள் வெளியிட்டுள்ளன. நமது உள்நாட்டைச் சேர்ந்த தீவிரவாதிகளில் ஒருவரை யார் என்று கண்டுபிடித்துள்ளதாகவும், ஆனால் அவற்றை அதிக அளவில் தெளிவுபடுத்தி கொண்டு அவர்களை அணுகலாம் எனவும் NIA அமைப்பு தீர்மானித்துள்ளதாக தெரிகிறது. நண்பர்களே, நமது பிரதமர் அவர்கள் நமது நாட்டில் இல்லாத போது, அதுவும் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி திரு வான்ஸ் அவர்கள் தனது குடும்பத்துடன் அரசு முறை பயணமாக இந்தியாவிற்கு வந்திருந்த இந்த நேரத்தில் Pakistan தனது நாட்டிலிருந்து தீவிரவாதிகளை அனுப்பி இவ்வாறு படுகொலை செய்திருப்பதை உலக நாடுகள் அனைத்துமே கண்டனம் செய்துள்ளன. நண்பர்களே, அமெரிக்கா கூறும் பொழுது இந்தியாவுடனும் இந்திய மக்களுடனும் நாங்கள் எப்பொழுதும் இந்த தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு துணை நிற்போம் என திரு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, எந்த வகையிலும் இந்த தாக்குதலை நியாயப்படுத்த முடியாது என ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பிரேசில், ஈரான் என அனைத்து நாடுகளுமே இந்த தாக்குதலை பெருமளவில் கண்டித்துள்ளன. இஸ்ரேல் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன கூறியது என்றால், இந்த தாக்குதலில் வெற்றி பெற இந்தியாவிற்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் இந்தியாவுடன் துணை நிற்க இஸ்ரேல் தயாராக உள்ளது என இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நண்பர்களே, இவ்வாறு உலகம் முழுவதுமே இந்தியாவிற்கு சப்போர்ட்டாக இந்த நிகழ்வில் இருந்து வருகின்றன. Pakistan உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறது. நண்பர்களே, Pakistan இதை ஏன் செய்தது என்று பார்த்தோமானால், தற்போது Pakistan இல் ஏராளமான பிரச்சனைகள் உள்ளது என்பதனையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். அங்கே பலூச்சிஸ்தான் பகுதியில் மக்கள் Pakistan உக்கு எதிராக போராடி வருகிறார்கள். அங்கே Pakistan இராணுவத்தினர் பலூச்சிஸ்தானில் Pakistan இராணுவத்தினரையும் எதிர்த்து அங்குள்ள மக்கள் போராடி வருகிறார்கள். இராணுவம் அங்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் இந்த இராணுவத்தினால் Pakistan ஏழை நாடாக ஆகிவிட்டது. இராணுவத்தின் காரணமாகத்தான் அவர்கள் இருக்கின்ற அனைத்து வளங்களையும் கொள்ளையடித்து சென்று விடுகிறார்கள். இதனால் Pakistan முன்னேற முடியவில்லை. ஆகவே Pakistan இல் இந்த இராணுவத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்று மக்கள் எண்ண ஆரம்பித்து விட்டார்கள் நண்பர்களே. ஆகவே இதை மாற்றுவதற்காக இந்த காஷ்மீர் பகுதியில் மறுபடியும் பிரச்சனையை கிளப்பலாம் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாக Pakistan ஆர்மி ஜெனரல் திரு அசீம் முனீர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது, Pakistan இல் இந்தியா வெற்றி பெற்று விட்டதாக நினைக்க வேண்டாம், நாங்கள் எப்படியாவது மீட்டே தீருவோம் என்ற அர்த்தத்தில் அவர் பேசியிருப்பது மிக கவனிக்கத்தக்கது என்பதை என அவர் பேசி வந்துள்ளார்.
காஷ்மீரை
ஆகவே அதன் பின்னர் தான் இந்த தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்துள்ளனர். ஆனால் இந்திய புலனாய்வுத்துறை என்ன கூறுகிறது என்றால், இந்த 4 தீவிரவாதிகளும் காஷ்மீரில் உள்ள லோக்கல் தீவிரவாதிகளுடன் சேர்ந்து கொண்டு இவர்கள் ஒரு மாதத்திற்கு மேலாக இங்கு இருந்திருக்கலாம் என்று கணிக்கிறது. ஆகவே இந்த தீவிரவாதிகள் இந்த Pahalgam பகுதியில் உள்ள இந்த மெடோ என்று சொல்லக்கூடிய அமைப்பில், அதாவது புல்வெளியில் அங்கு சேர்கள் அங்கங்கு போடப்பட்டு அங்கே பிஸ்கட் போன்ற வகைகள் பரிமாறப்படும். அங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த முறையான புல்வெளி பகுதியை அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர் தீவிரவாதிகள். புல்வெளியை ஒட்டியே மலைப்பகுதியும் காடுகளும் உள்ளன. இந்த காட்டுப்பகுதி வழியாக Pakistan இலிருந்து இந்த தீவிரவாதிகள் உள்ளே வந்திருக்கலாம். அவர்கள் உள்ளே வருவதற்கு நமது காஷ்மீர் பகுதியில் உள்ள லோக்கல் தீவிரவாதிகள் அவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. 2 தீவிரவாதிகள் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த துப்பாக்கியை வைத்திருந்ததாகவும், மற்ற 2 தீவிரவாதிகள் AK-47 துப்பாக்கியை வைத்துள்ளதாகவும், இவற்றை பயன்படுத்தி இந்துக்களை மட்டும் அவர்கள் சுட்டு கொன்றதாகவும் கூறப்படுகிறது.
இந்த தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்காக இந்தியா பல வழிகளில் முயன்று வந்தும் கடந்த 5 வருடங்களாக காஷ்மீர் பகுதியில் அவ்வளவான தாக்குதல் இல்லை. ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதலை அதிகப்படுத்த வேண்டும், இந்த காஷ்மீரில் உள்ள பிரச்சனையை வளர்த்து கொண்டே வர வேண்டும் என்று நினைத்த Pakistan இராணுவம் மற்றும் Pakistan இன் தற்போதைய அங்கு ஆட்சி செய்து வரும் அமைப்பு ஆகியன முடிவு செய்து தொடர்ந்து கடந்த 6 மாதங்களாக Pakistan இல் இந்த தீவிரவாதத்தை ஊக்குவித்து வருகின்றன நண்பர்களே. சுமார் 60 முதல் 150 தீவிரவாதிகள் வரை தற்போது காஷ்மீர் பகுதிக்கு ஊடுருவிருக்கலாம் என கருத்தும் நிலவி வருகிறது நண்பர்களே. இவர்களை நமது இராணுவ வீரர்கள் ஒவ்வொரு பகுதியாக சென்று வேட்டையாடி அவர்களை அழுத்தி வருகின்றனர் என்பதனையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள் நண்பர்களே. ஆகவே நமது பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியா சென்றபோது அவருக்கு இந்த தகவல் கிடைத்தவுடன் அவர் உடனடியாக நமது ஹோம் மினிஸ்டர் திரு அமித்ஷா அவர்களை ஃபோனில் தொடர்பு கொண்டு அவரை உடனடியாக காஷ்மீருக்கு சென்று அங்கே நிலவக்கூடிய பிரச்சனையை சமாளிப்பதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியதன் பேரில் அவர் உடனடியாக கிளம்பி சுமார் 5 மணிக்குள் அவர் காஷ்மீர் சென்று அங்கு ஸ்ரீநகர் பகுதியில் அவர் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ந்து காஷ்மீரின் சீஃப் மினிஸ்டர் திரு ஒமர் அப்துல்லா மற்றும் பிற அதிகாரிகளுடன் அவர் இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே நிலவக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். மறுநாள் அவர் இந்த தாக்குதலில் மரணமடைந்த நமது இந்தியர்களை உறவினர்களை சந்தித்தார். காயமடைந்து தற்போது சிகிச்சை பெற்று வரும் மக்களையும் திரு அமித்ஷா அவர்கள் சென்று சந்தித்து தற்போது அவர் இன்று புதன்கிழமை மாலை அவர் டெல்லி திரும்பியுள்ளார் நண்பர்களே. தற்போது நமது பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்ற ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர், இராணுவத்துறை அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் மற்ற பிற அதிகாரிகளும் சேர்ந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். Pakistan இன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பது சம்பந்தமான விவரங்கள் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு அவை என்ன நடவடிக்கை எடுக்கலாம், எப்போது எடுக்கலாம் போன்ற விவரங்கள் தீர்மானிக்கப்பட்டு முடிவு செய்யப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, 2019ஆம் ஆண்டில் நமது ஏர்ஃபோர்ஸ் பால்கோட் பகுதியில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியதை போன்று தற்போது நடத்த வேண்டும் என்று நமது இந்திய மக்கள் பலர் விரும்புகின்றனர். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தற்போது 5 ஆண்டுகளாக என்றும் இல்லாத அளவிற்கு காஷ்மீர் பகுதியில் சுற்றுலா சென்று வருகின்றனர். இதை தடுப்பதற்காகவே சுற்றுலா வந்த இந்தியர்களை ஒருங்கிணைத்து அவர்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். 2019ஆம் ஆண்டு பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் செய்த போன்று நமது இந்திய இராணுவம் செய்ய வேண்டும் என்று மக்கள் நாடு முழுவதும் விரும்புகின்றனர். நாடு முழுவதும் போராட்டங்கள் Pakistan உக்கு எதிராக நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, காஷ்மீர் பகுதியில் உள்ள மக்களும் அங்கே வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து Pakistan இன் கொடிகள் மற்றும் Pakistan இன் பிரைம் மினிஸ்டர் படங்கள் ஆகியவற்றை தீயிட்டு அழித்து வருகின்றனர் நண்பர்களே. ஆகவே நமது மக்கள் எதிர்பார்ப்பது போன்று இந்தியா உடனடியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துமா Pakistan இன் மீது என்று பலர் கேட்கலாம். இது அவ்வாறு நடக்கக்கூடிய விஷயமில்லை நண்பர்களே. ஏனென்றால் 2019ஆம் ஆண்டு வரை Pakistan இன் விமானப்படையில் அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய விமானம் இல்லை. அவாக்ஸ் என்றால் என்ன என்று நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். விமானத்தில் மேல் பகுதியில் மிக சிறந்த ராடார் பொருத்தப்பட்டு அது Pakistan இன் எல்லையோரமாக பறந்து கொண்டிருக்கும். அந்த ரேடார் மூலம் நமது இந்திய பகுதியில் என்ன நடக்கின்றது, இந்திய மிசைல்கள் வருகின்றனவா, இந்திய விமானங்கள் வருகின்றனவா, இந்திய ட்ரோன்கள் நமது Pakistan பகுதிக்குள் உள்ளே வருகின்றதா என்று கண்டறியக்கூடிய இந்த அவாக்ஸ் விமானம் 2019 வரை Pakistan இடம் இல்லை. ஆனால் தற்போது 4 எண்கள் வரை அந்த அவாக்ஸ் விமானங்களை வாங்கி தற்போது அது தனது எல்லையோர பகுதிகளில் பயன்படுத்தி வருகிறது நண்பர்களே. ஆகவே நாம் உடனடியாக தற்போது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்வார்கள் என்று Pakistan தற்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் அது வருவதை, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்ய வருவதை கண்காணிப்பதற்கு அவர் நாட்டு விமானமும் மேலே பறந்து கொண்டிருக்கும் போது, தற்போது நாம் சென்றால் அவர்கள் உடனடியாக தங்கள் நாட்டு விமானங்களை எல்லாம் அனுப்பி மிசைல்களையும் பயன்படுத்தி அவர்கள் நம்ம மீது அதிகமான தாக்குதலை நடத்தக்கூடும். அந்த நேரத்தில் நமக்கு பாதிப்புகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆகவே உடனடியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்வார்களா என்றால் அது நிச்சயம் நடக்கக்கூடியதாக தெரியவில்லை நண்பர்களே. இரண்டாவதாக, நாம் இந்த பலூச்சிஸ்தான் பகுதியை, Pakistan ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியை எவ்வாறாவது மீட்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாம் கடந்த ஒரு வருடமாக பேசி வருகிறோம் தீவிரமாக. ஆகவே அடுத்து எடுக்கக்கூடிய தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்றால், அதிகப்படியான போர் வீரர்களை, அதிகப்படியான விமானங்களை, அதிகப்படியான நமது கப்பற்படையை பயன்படுத்தி தயார் நிலையில் வைத்துக்கொண்டு Pakistan இன் மீது தாக்குதல் நடத்தி Pakistan ஆக்குபைடு காஷ்மீர் பகுதி முழுவதையும் நாம் ஆக்கிரமித்து அங்கு தீவிரவாத அமைப்புகள் அமைத்துள்ள இடங்களை எல்லாம், பயிற்சி செய்யக்கூடிய இடங்களை எல்லாம் அழித்து அந்த பகுதியை மீட்டெடுப்பது. இந்த வகையில் Pakistan நமக்கு பகுதிக்கு அனுப்பக்கூடிய தீவிரவாதத்தை நாம் பெருமளவில் கட்டுப்படுத்த முடியும் என்று ஒரு எண்ணமும் இந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கூட்டத்தில் முடிவெடுக்கப்படலாம் என்று தெரிகிறது நண்பர்களே. மூன்றாவதாக, 2019ஆம் ஆண்டு செய்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்று சற்று கூடுதலாக 1 அல்லது 2 நாட்கள் நீடிக்கும் வகையில் Pakistan இன் பகுதிக்கு உள்ளே சென்று அங்கு இந்த பிரச்சனையை கிளப்பி கொண்டு வருகின்ற இராணுவ அதிகாரிகள், இராணுவ தலைமை அதிகாரிகள், இராணுவ விமானங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், கப்பல் தளங்கள், ஆயுதங்கள் சேமிக்க வைக்கப்பட்டுள்ள இடங்கள், தீவிரவாதிகள் பயிற்சி அளிக்கப்படும் இடங்கள் போன்றவற்றையெல்லாம் அழித்து முடிந்தால் Pakistan இன் இராணுவத்தையே முழுமையாக ஒழித்து விடுவது என்ற எண்ணத்தில் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு பின்னர் தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு முடிவும் எடுக்கப்படலாம் நண்பர்களே. ஆகவே இந்த மூன்று வகையில்தான் இராணுவ தாக்குதல் என்று ஒன்று வரும்போது இந்த முடிவைத்தான் நமது இந்தியா எடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை நண்பர்களே. நமது மக்கள் எதிர்பார்ப்பது போன்று உடனடியாக தற்போது இராணுவ நடவடிக்கை இன்று இரவோ அல்லது நாளையோ எடுப்பது என்பது முடியாத காரியம். ஏனென்றால் அப்பொழுது ஏராளமான சேதாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே எல்லாவற்றையும் தயார்படுத்தி கொண்டு Pakistan ஆக்குபைடு காஷ்மீரையும் நாம் கைப்பற்றும் வகையில், தீவிரவாதம் முழுவதையும் ஒழிக்கும் வகையில், அசிம் முனீர் இராணுவ தளபதி மற்ற பிற இராணுவ அதிகாரிகளையும் ஒழித்து கட்டும் வகையில் இந்த தாக்குதல் அமையும் என்று கருதப்படுகிறது நண்பர்களே. தற்போது நடைபெற்று வரும் இந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்ற கூட்டத்தில் நமது பிரதமர் அவர்கள் தலைமை வகித்து கூட்டம் நடத்தி வருகிறார். இந்த விவரம் இனியும் ஒரு மணி நேரத்திற்குள் தெரிய ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஸோ மேற்கண்ட விவரங்களை அடுத்த வீடியோ செய்தியில் பார்க்கலாம்.
நண்பர்களே, cabinet committee on security meeting இன்று இரவு 8:35 முடிந்தது. அதில் எடுக்கப்பட்ட முக்கியமான விவரங்கள் தற்போது தெரிய வந்துள்ளது. Pakistan இற்கு நமது நாட்டிலிருந்து இண்டஸ் ஆறு வழியாக தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீர் செல்வதை உடனடியாக நிறுத்துவதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இது Pakistan இற்கு மிக பெரிய இழப்பாக அமையும். இரண்டாவதாக, அட்டாரி பகுதியில் உள்ள Pakistan இந்தியா ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள அந்த வழி அடைக்கப்படும். Pakistan இலிருந்து இந்தியாவிற்கு உள்ளே வந்தவர்கள் மே மாதம் 1ஆம் தேதிக்குள் அவர்கள் Pakistan இற்கு திரும்பி சென்று விட வேண்டும். மூன்றாவதாக, சார்க் மாநாடு திட்டத்தின்படி இந்தியாவிற்குள் உள்ளே வந்த பாகிஸ்தானியர்கள் உடனடியாக அந்த விசா ரத்து செய்யப்படுவதால் இனியும் 48 மணி நேரத்திற்குள் அவர்கள் வெளியேறிவிட வேண்டும். நான்காவதாக, இந்தியாவில் உள்ள Pakistan ஹை கமிஷனர் அலுவலகத்தில் முப்படைகளுக்கும் அறிவுரை வழங்குவதற்காக உள்ள அதிகாரிகளும் அவற்றை சேர்ந்த சப்போர்ட் அதிகாரிகளும் 48 மணி நேரத்திற்குள் உடனடியாக அவர்கள் அவர்கள் நாட்டிற்குள் செல்ல வேண்டும். இரண்டு ஹை கமிஷனர் அலுவலகத்திலும் உள்ள 55 அதிகாரிகள் குறைக்கப்பட்டு 30 அதிகாரிகளாக அவர்கள் எண்ணிக்கை மாற்றப்படும் என பல முடிவுகளை இந்தியா இன்று அறிவித்துள்ளது. ஆகவே நாம் ஏற்கனவே இந்த வீடியோவில் தெரிவித்தபடி Pakistan இன் மீது அனைத்து வகையான வழிகளையும் பின்பற்றி மிக கடுமையான பனிஷ்மெண்ட் Pakistan இற்கு வழங்கப்படும். அது மிக விரைவில் வழங்கப்பட உள்ளது என்பதனை நாம் அறியலாம் நண்பர்களே.
இத்துடன் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.